வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக் கலை. ஸ்ரீ ஈசன் ஜோதிட பயிற்சி மையம் நடத்தும் 110 நாட்கள் அடங்கிய மாபெரும் பாரம்பரிய ஜோதிட சிறப்பு வகுப்பு 42 சிறப்பு தலைப்புகளில் பாடம் எடுக்கப்படுகின்றது. அடிப்படை முதல் உயர்நிலை வரை. வகுப்பின் சிறப்பம்சங்கள்: கர்மா என்றால் என்ன? வாழ்க்கையில் அது எப்படி வேலை செய்கின்றது? பஞ்சாங்கம், பஞ்சாங்கத்தின் நுட்பமான விளக்கங்கள், 12 ராசிகள் மற்றும் அதன் தன்மைகள், நவகிரகங்கள் மற்றும் அதன் தன்மைகள், 27 நட்சத்திரங்கள் மற்றும் அதன் தன்மைகள், கிரகங்களின் உச்சம், நீசம், நட்பு, பகை, அஸ்தமனம், வக்ரம், வர்க்கோத்தமம் நிலைகள், லக்னம் கணித்தல் எப்படி, நவாம்சம் கணித்தல் எப்படி, கிரக பலம், லக்ன சுபர் யார், அசுபர் யார், கிரக பலத்தை எப்படி துல்லியமாக அறிவது, வாரத்தின் மகிமைகள், திதியின் மகிமைகள், நட்சத்திரத்தின் மகிமைகள், யோகத்தின் மகிமைகள் மற்றும் அதனுடைய கோவில்கள், கரணத்தின் மகிமைகள் மற்றும் அதனுடைய கோவில்கள், குமாரசுவாமியம் நூல் கூறும் நட்சத்திர சூட்சமங்கள், விசித்திர ஜோதிட நூல் கூறும் நட்சத்திர சூட்சமங்கள், நட்சத்திரம் மற்றும் கிரக பரிகார கோவில்கள், நட்சத்திரம் மற்றும் கிரக எனர்ஜி கோவில்கள், காலச்சக்கரம், காலப்பகை திசை, கர்மா ஜோதிடம், வாழ்க்கை நிகழ்வுகளை கொண்டு பலனறியும் விதம், காசி ஜாதக அமைப்பு மற்றும் பரிகாரம், முடக்கு ராசி அறியும் விதம் மற்றும் அதற்குண்டான பரிகார கோவில்களும் வாழ்வியல் பரிகாரங்களும், பாசகன், போதகன், காரகன், வேதகன் என்ன செய்வார்கள், அதற்கான வாழ்வியல் பரிகாரங்கள், குறிப்பிட்ட திசையில் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும், புஷ்கர நவாம்சம், இந்து லக்னம், டிஎன்ஏ ஜோதிடம், திசாபுத்தி டிஎன்ஏ ஜோதிடம், கோச்சார பலன்கள், கிரகச் சேர்க்கை தரும் பலன்களும் பரிகாரங்களும், உளவியல் ஜோதிடம், எம்டி பாக்ஸ் கட்டம் பலனும் தீர்வும், அனைத்து பிரச்சனையும் தீர்க்கும் தர்ம பரிகாரம், அதிக பாகை குறைந்த பாகை பெற்ற கிரகங்கள் என்ன செய்யும், அதற்குண்டான பலன்களும் பரிகாரங்களும், மைனஸ் இன்ட்டு மைனஸ் பரிகாரங்கள், வாழ்வியல் பரிகாரங்கள், திருமண பொருத்தம், தமிழ் வழி எண்கணித ஜோதிடம், பெயர் உச்சரிப்பு ஜோதிடம் கண்டுபிடிப்பது எப்படி, அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று துல்லியமாக சொல்லும் பியூஜே சிஸ்டம், வாயில் வாஸ்து வெறும் வாசலை கொண்டு பலனறியும் அற்புதமான ஒரு சிஸ்டம் விவி சிஸ்டம். தொழில், வேலை, படிப்பை தேர்ந்தெடுக்கும் வழிமுறைகள் என்ன? பணத்தை ஈர்ப்பது எப்படி? அதற்குண்டான 4 சிறப்பான வழிமுறைகள். பிரசன்ன ஜோதிடம், பஞ்சாங்கம், முகூர்த்தம் குறித்தல். அனைத்து பாடத்திட்டங்களும் மிகவும் விளக்கமாக உதாரண ஜாதகத்துடன் பாடங்கள் நடத்தப்படும். இறுதியாக அனைவரின் ஜாதகமும் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு பலனும் பரிகாரமும் வழங்கப்படும். வகுப்பில் எத்துணை மாணவர்கள் கலந்து கொண்டாலும் வகுப்பின் கால அளவு நீண்டாலும் அனைவரின் ஜாதகமும் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்படும். வகுப்பு தொடங்கும் நாள் 30/5/2024 வியாழக்கிழமை. நேரம் இரவு 8:30 மணியிலிருந்து 10 மணி வரை. இது ஒரு ஜூம் வகுப்பு. வகுப்பு வீடியோ வழங்கப்படும். கோவில் பரிகாரங்கள் PDF வழங்கப்படும். குமாரசுவாமியம் நூல், விசித்திர ஜோதிட நூல், நவீன ஜோதிட சிந்தாமணி நூல், நட்சத்திர ஜோதிட நூல் இலவசமாக வழங்கப்படும். அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுவீர். நன்றி. பண்டிட் பாலசுப்ரமணி அவர்கள், பயிற்சி ஆசிரியர், நட்சத்திரம் DNA மற்றும் கர்மா வாழ்வியல் பரிகார ஜோதிடர். ஸ்ரீ ஈசன் ஜோதிட நிலையம் மற்றும் ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளை, சென்னை, கோவை, திருச்செங்கோடு. 16 வருட அனுபவ ஜோதிடர். முன்பதிவிற்கு 7338923098, 8508593442. அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுவீர். நன்றி, வணக்கம்.